உச்சநீதிமன்றத்துடைய அடுத்த தலைமை நீதிபதி பொறுப்பிற்கு சூரியகாந்த் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். நீதிபதி கவாயின் பதவிக்காலம் வரும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைவடைகிறது. இதையடுத்து அடுத்த தலைமை நீதிபதிக்கான பெயரை பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லி மத்திய சட்ட அமைச்சகம் வலியுறுத்தியிருந்துச்சு. அதன்படி நீதிபதி சூரியகாந்த் அவர்களின் பெயரை ஐம்பத்து மூணாவது தலைமை நீதிபதி பொறுப்பிற்கு பரிந்துரை செய்தார் நீதிபதி கவாய் அவர்கள். இதுக்கு இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இந்த தகவலை மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இப்போ தலைமை நீதிபதியா பதவி ஏற்கக்கூடிய சூரியகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அந்த பதவியில இருப்பார். நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் ஹரியானால ஒரு நடுத்தர குடும்பத்துல பிறந்தவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசு கல்லூரியில முதுகலை பட்டம் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மகரிஷி தயானந்த் பல்கலைக்கழகத்துல சட்டப்படிப்பு முடிச்சிருக்கார். மூத்த வழக்கறிஞராக பணியாற்றிய இவர் ஹரியானால அட்வொகேட் ஜெனரலாகவும் ராஞ்சியில தேசிய சட்ட ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சி கழகத்தின் பார்வையாளராகவும் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். உயர்நீதிமன்ற நீதிபதி பொறுப்புல இருந்த இவர் ஹிமாச்சல் பிரதேசத்துடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் பொறுப்புல இருந்திருக்கார். கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்னாடி தற்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய திரு கவன் அவர்கள் மீது தாக்குதல் முயற்சி நடைபெற்றதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. மக்களுக்கு இறுதி நம்பிக்கையா இருக்கக்கூடிய நீதிபதிகள் மீதே தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது ஒரு கண்டிக்கத்தக்க விஷயமாவே இருக்கு. இந்த நிலையில தான் புதிய தலைமை நீதிபதி தொடர்பான இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்னா பார்க்கப்படுது. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. Stay tuned for more update guys.